Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வந்து சமயபுரம் கோவிலுக்கு தான் போகிறோம். ஏன்னா இடையில வந்துட்டு தம்பிக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அவனுக்கு வந்து கொஞ்சம் வயிறு ப்ராப்ளம், இங்கே பாரு சாமி, வயிறு ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டோம் கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரஞ்சித் அம்மாவுக்காகவும் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகணும். அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்து ஃபேமிலியாக போக போகிறோம். இதில் வந்து எங்கள் கூட வந்து ஆனந்தமாக வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறாரு. ஊர்லேருந்து இனிமே தான் வருவார். நாங்கள் கிளம்பி இருந்தால் அப்படியே போயிடுவோம். இவ்வளோ நேரம் வந்து நான் செல்ஃபி ஆட்டோவில் போய் இவ்வளோ நேரம் செல்ஃபி எடுத்தேன், சும்மா இருந்தால் இப்போ வந்து அழுக ஆரம்பிச்சிட்டான்.
ஆட்டோவில் போயிடுவோம்.
சென்ட்டு சாரை வந்து நாங்கள் வந்து கிளப்பி விடணும். நாங்களும் கிளம்ப போகிறோம். அப்படியே யார் யார் என்னென்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அடுத்து வந்து விசாகனை வந்து குளிச்சு விட்டாச்சு. குளிச்சு விட்டு குளிச்சு விட்டானே வந்து தூங்கிட்டான். ஏன்னா முழிச்சிருக்கும் போது வந்துட்டு போட முடியாததுனால தூங்கினோன்னு தான் போடுறேன். அப்புறம் வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, நேற்று தான் பார்த்தேன், அதில் வந்து விசாகனுக்கு வந்து ரவுண்டு போட்டு வைங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரவுண்டு போட்டு தான் ரொம்ப பிடிக்கும் வைக்கிறதுக்கு. அதில் ஒரு கருத்து சொன்னாங்க, அதனால தான் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ரவுண்டு போட்டு வச்சா வீரம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் வைக்கலாமா என்ன வைக்கலாமா என்னன்னு தெரியல. ஆனாலும் எனக்கு வந்து ரவுண்டு போட்டு வைக்கிறதா ரொம்ப பிடிக்கும். அது உண்மையா என்னன்றதை நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட என்னன்னா எனக்கு இந்த ரவுண்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து ஒரு பொட்டு வைக்கிறது எனக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து அப்படிதான் வச்சுப்பேன். இதுக்காக ஃப்ரீயாக விட மாட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு நம்ம ஒரு ரவுண்டை தயார் பண்ணிடுவோம். ரவுண்டு கிடைக்குதா? வாவ், பெரிய பொட்டாயிருச்சு. கீழே ஒரு ரவுண்டு. ம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நல்லா பெரிய பொட்டாவே விசாகனுக்கு வந்து வச்சுட்டேன். இதுக்கு இங்கடா. இதுக்கப்புறம் வந்துட்டு காலுக்கு கைக்கு. என்ன ரஞ்சிதா பார்த்துட்டு போற, நல்லா இருக்கா? நாங்கள் கரெக்டாக கிளம்பிட்டோம்.
எங்க?
ஆனந்தமா வந்துட்டாரு. வந்தோடனே விசாகனும் கரெக்டாக முழிச்சிருந்ததுனால ஆனந்தமா தூக்கிட்டார்.
ஹாய்,
விசாகன் இங்கே பாரு சாமி,
இங்கே இங்கே
இங்க பாரு, எந்தா இந்தாடா,
இந்தா இந்தா இந்தா.
இந்த பாரு. ஆ லெட்டு ஃபோனு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. போட்டு வச்சாச்சு.
சிக்கு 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 சிக்கு.
தங்கப்புல தங்கப்புல அடிக்க தங்கம் எங்க அவன்?
யாரு
ஆட்டோ ஓட்டு,
மாமா வந்துட்டார் இல்லையா? வந்தோடனே எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து இப்போ கிளம்ப போகிறோம். அதுங்குள்ளே வந்துட்டு ஏமா விசாகனை வந்து கதிர் வந்து ஆட்டோக்குள்ளே உட்கார வச்சுட்டு இருக்கான். அதனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கை பிடிச்சிட்டு இருக்கான்.
ஆட்டோ ஓட்டுறாப்புல தலைவர். எனக்கு ஒரு
இவ்வளோ நேரம் சூப்பராக பிடிச்சிருந்தான் கையை.
இங்க பாருங்க. சரி, அது ஏன்டா
சாகன் இங்கே பாரு சாமி,
விசாகன்? ஏய் ம்
இங்கே பாரு தங்கம். என்னை பார்க்கவே மாட்டான். இங்கே உங்க அப்பா கூப்பிடுறாரியா?
விசாகன் அம்மா கூப்பிட்றாங்க பாரா. ஏ
ஏ சரி பாய் சொல்லி சாகன். இங்கே
பாய் சொல்லு விசாகன், பாய் சொல்லியா?
உடனே சார் இந்த கண்ணாடி வழியா பார்க்க வரான். நான் கண்ணாடி பார்க்கல, என்னடா இதுன்னு எட்டுறா. ஆனா இங்கிட்ட தெரியுது அவன் பார்க்கறான். ஆஹா ரெண்டு ஃபேஸா தெரியுதுடா. இரு அப்படியே வச்சிடறா. இங்கே விசாகன், இங்கே பாரு சாமி, இங்கே பாரு தங்கம்,
விசாகன் எங்க போறா? அம்மா அங்க போறா, என்ன போறாளே? இங்க போறாளே, இங்க போறாளே,
எங்க பாரா? ஏ இங்க இரு தங்கமயில, இங்க பாரு தங்கம்.
இங்க போறா பட்லு.
கதிர்க்கு வந்து எப்பவுமே காலையில தூங்கி எந்திரிச்சு ஆறரை மணிக்கு வந்தோம்னா நேரா வீட்டுக்கு வந்துடுவான்.
ஏ
ஏன்னா விசாகன் வந்து கரெக்டா முழிச்சிருப்பாரு சாரு, முழிச்சிருப்பான். கதிர் வந்து நின்ன உடனே வந்து தாவிக்கிட்டு போயிடுவான் அவன்கிட்ட.
யாரு விசாகன் ஆட்டோவா இது?
கதீர் கதீர். ஆமா விசாகன் ஆட்டோ. அவந்திகா, ஹர்ஷிகா, ஜெய் விசாகன், ஜெய் சுப்ரமணி. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பும் போது எப்போவுமே வந்துட்டு அப்பா ஃபோட்டோ கிட்ட தம்பியை தூக்கிட்டு போயிட்டு தான் தூக்கிட்டு போவேன். ஆனால் இங்கே பாருங்க, அவனுக்கு தாத்தா தாத்தான்னு சொன்னதுனால கரெக்டாக போயிடுவான். அப்படியே வந்து அவன் வந்து ஃபுல்லாக வந்து நான் ஒத்த கையில் பிடிச்சிருக்கிறதுனால தெரியல அவனை. தாத்தா எங்க சாமி? தாத்தா எங்க? ஈ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்கும் போது இப்படி தான் தூக்கிட்டு வந்து காட்டுவேன். அப்போ என்ன செய்வானா, காட்டும்போது வந்துட்டு பக்கத்தில் போயிட்டு ஊன்னு கத்திட்டு கிடப்பான். சிச்சி வர வர ஃபோன் பேருத்தாவே இவனை ஃபோட்டோக்குன்னா வரான்.
சின்ன ஃபோன் வாங்கி வச்சிருக்கா அக்கா, சின்ன போன்
இப்போ வந்து அப்படியே எல்லாரும் வராங்க. நாங்கள் போய் ஆட்டோவில் ஏறி உட்கார போகிறோம்.
வளருது வளருது.
இப்போ வந்து இவன் ஏன் அழுகுறான்னா ஆட்டோவில் ஏற வர்றதுக்காக.
யோசிச்சு எடுக்குமா ஆட்டோ?
ம் எல்லாத்தையும் ஏதாவது ஆன் பண்ணி விட்றாத. நம்ம ஏறலாமா? இப்போ என்கிட்ட எப்படி இருந்தா அழுதுகிட்டு இப்போ பாரு, அவங்க அம்மாச்சிக்கிட்ட ஆட்டோவில் ஏறி உட்காந்தோன்னா எவ்வளோ இதாக இருக்காரு.
சே
பட்ட முருகன் வந்துட்டார் பாருங்க. நௌரியா
ஹாய் பட்ட முருகன். நாங்க தண்ணி
பிரியங்கா
இது இங்கே இருக்கிற அவங்களுக்கும் மன திருப்தியா இருக்குன்னு சொல்லி இங்கே போட்டு விட்டுறலாம், வேலை முடிஞ்சிருக்கான். ஒரு எடிட்டர் இல்லைங்கிறது.
இங்கெல்லாம் போட்டா நீங்க பேர் மட்டும் தனியா தெரியும்.
பிரியங்கா அப்படியே சாக்காகிறா, என்னடா சாதனை அப்படிலாம் வீடியோ எடுத்துருக்காளேன்னு.
ஆல்ரெடி எப்பொழுதுமே வந்துட்டு அக்காவின் சமையல்ல நான் மட்டும்தான் போனை முன்னாடி பிடிச்சிட்டு நாங்க வந்துட்டோம் கிளம்பிட்டோம் உட்கார போறோம்னு சொல்லிட்டு இருப்போம். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையில இருந்து ஆனந்தமா வந்தது, ஆட்டோல உட்காருது, ஆட்டோல ஏற போறங்கிறது சாதனை எடுத்துக்கிட்டு இருக்கா.
ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கேன்ல, புது ஃபோன் வாங்கிட்டா நிறையா வீடியோ எடுப்பேன்னு.
ஏன்னா அது வாங்கின கடனை கட்டணும்ல, அதுக்காக.
கடன் கட்டுறதா இருந்தாலும் எடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்துருச்சு எனக்கு. சாகன்
இங்க அம்மா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சாகன்
உனக்கு சித்தி, பெரியம்மா, தாத்தா, அம்மாச்சி, ஆ சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், மாமா எல்லாம் பார்ப்பாங்க. நீ ஹாய் சொல்ல அவங்களுக்கு. ஹாய் சொல்லுங்க.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு சொல்லு. ஏய் ஹாய் சொல்லுங்க.
அக்காவுக்குலாம் ஹாய் சொல்லுங்க.
தங்கப்ல
சொல்ல போறேன்ப்பா, லாரிக்காரன்
சமயபுரத்துக்கே இந்த ஆர்ச்சி தான் அழகான ஆர்ச்சி இல்லை.
ஏன் கட்டாம இருக்கான்?
ம் உள்ள என்ட்ரன்ஸ்
நான் இறங்கிக்கிட்டே சாமி கும்பிட்டேன். நீ என்ன இங்கேயே சாமி கும்பிட்ட அவ்வளோதானா?
வருவான்டா, இறங்குடா.
பாருங்க, நான்லாம் தெரிச்சு ஒடியான்ட்டேன். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி வராங்கன்னு அப்படியே போக வேண்டியதுதான். அடுத்த தடவைலாம் விசாகன் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தால் விளையாட்டு ஜாமான் கேட்பான். ஏன் பிரியங்கா?
மாதாயா.
நம்ம பேக்லயே தான்
இல்லைன்னா ஒன்று
வெயில் தாங்க முடியாம சாணம் வந்து இங்கே விளக்கு போட்டு எடுத்துட்டு போய் அங்க வைக்க போறாங்க. சாவி எங்க? சாவி எங்க?
எல்லாத்துலேயும் புழிஞ்சுக்க. ஏன்னா அவங்க எண்ணெய் அப்படியே சும்மா போ, நடந்துட்டு போ.
இது இங்க பூ வாங்கியாச்சா?
சாகன்.
ஆஹா, மீதி அவர் பத்த வச்சுட்டு வந்துட்டாரு. ஒன்று பத்த வைக்க முடியாம எடுத்துட்டு முடியான்ட்டு.
ஏய், எனக்கு ஒரு காசு கொடுங்க.
இது வந்து தேங்காய், வாழைப்பழம், பத்தி, ரெண்டு உப்பு, அப்புறம் வந்து சந்தனம், மஞ்சள் வச்சுருக்காங்க. இது வந்து அப்படியே நூறுரூபா.
வா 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 அர்ச்சனை சீட்டு வாங்கணும்ல.
கை காட்டுமாமா. அப்புறம் வந்து கொஞ்சம் கண்மலர், உருவாரம், அப்புறம் காட்டுமாமா.
இது வந்து தம்பிக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டு ஜென்ஸு ஒரு லேடிஸு, அப்புறம் கண்மலர் கொடுத்தாங்க. இது கால், இது வந்து கோ
இது எதுக்காகனா எங்கள் வீட்டில் வந்து ஒரு கோழி குஞ்சுக்கு வந்துட்டு கால் உடஞ்சிருச்சு.
கால் உடஞ்சிருச்சு,
அதனால வந்து வேண்டிக்கிட்டாரு, கால் பாதம் வாங்கி வைக்கிறேன் அதுக்காக.
சரியாக போயிருங்க சார்.
ஆமாம், நான் எங்களுக்கே ஃபஸ்ட்டு சிரிப்பு வந்துருச்சு, இவர் மாதிரி யாருக்கெல்லாம் வாங்கி வைக்கிறாருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது ஒரு உயிர் தானே. அப்புறம் மாமா சொல்ல தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அஞ்சு ரூபா அர்ச்சனை சீட்டுக்கு வேணுமா சில்லற இல்லை, ஜிபே பண்ண சொல்லிட்டு வர.
அப்புறம் நானே பண்ணேன் ஜிபே தானே,
காலியாக இருக்கு. சாமி கும்பிட்டு வந்து கோவிலில் வெண்பொங்கல் கொடுத்தாங்க, அதை வாங்கி நாங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
சூப்பராக இருக்கு.
ஆளுக்கு ஒரு பொங்கல். இல்ல பிரியங்கா பொங்கலை புடுங்கி தின்ற மாதிரியே பார்க்கலாம். சாமியை நாங்கள் வந்து சூப்பரா பார்த்தோம்.
சாமியை சூப்பரா பார்த்தாச்சு, நல்லா திருப்தியா.
ஆமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கும்பலா இருக்கும் அப்படின்லாம் நினைச்சோம். அப்படிலாம் இல்லை, ஃப்ரீ டிக்கெட்லேயே வந்து சூப்பரா பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள்
கீழே வைக்காத.
இங்கே இருக்குதானே
பொங்கல் சாப்பிட
வச்சிருந்தேன்.
பொங்கல் தான் கொஞ்சோண்டு கொடுத்தாங்க.
பொங்கல் தான் கொஞ்சோண்டு கொடுத்தாங்க,
கொஞ்சோண்டு தான் கொடுத்தாங்க. இந்த இதை தான் கொடுத்தாங்க.
அதுக்குள்ள காலியா போயிடுச்சு.
ஏன் இன்னொன்று இருக்கு,
அம்மா போய் ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க.
உனக்குடா
நான் போய் இன்னொன்று மேடம்.
வேணா வேணா
சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டு வெளியில போகல ஏதாவது டீ ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு போக வேண்டியதுதான். அடுத்தது ரஞ்சிதம்மா. இவர் விசாகன், இவர் வந்து அழுகாம சாமி இங்க பாருடா தம்பி, இங்கரா அப்பா.
சாகன்.
இந்த பாட்டி வந்து திடீர்னு நாங்கள் வந்து சாரீ சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு வந்து ஒரு புடவை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால ரஞ்சிதம்மா வந்து இவங்களுக்காக ஒரு பச்சை அவங்களே செலக்ட் பண்ண சொல்லி ஒரு புடவை வாங்கியாச்சு. நாங்கள் ஒரு க்ரீன் கலர்ஸ் அந்த மாமா கை அந்த கையில் வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த பாட்டி. அந்த சாரீ தான் வந்துட்டு இந்த பாட்டிக்காக நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம்.
அனிமல்ஸ் எல்லா விளையாட்டு பொருளும் கிடைக்கும். வாங்க வாங்க, எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா.
இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த தடவை ஆயிடுச்சுன்னா அப்புறம் விசாகன் கேட்பான், எனக்கு இந்த லாரி வேணும் அந்த லாரி வேணும்னு. வாங்குறதுக்கு தயாராக வரணும். இப்போல்லாம் தூங்க வச்சு கூட்டிட்டு போகிறோம்.
ஆமாம்,
அவ்வளோதான், முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு வந்துட்டோம். மணி எத்தனை? மணி வந்து ரெண்டரை ஆயிடுச்சு.
ரெண்டரை
கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பத்தரை மணிக்கு மேலே தான் கிளம்பி போனோம்.
பதினோரு மணி போல தான் போனோம். ம்
பதினோரு மணி போல் தான் போனோம். போயிட்டு வந்து கொஞ்சம் கும்பல்லாம் சொல்ல முடியாது, போய்கிட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு சூப்பராக சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு வந்து இங்கே வந்து ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து உன்கிட்ட சாப்பாடு வாங்கி தரேன்னு சொன்னார். ஆனால் யாருமே அதுக்கு ஓட்டு போடலை. அதனால் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ
காசு வச்சுங்க.
அது எங்கள் ஆனந்தம் ஒரு டைலாக் சொன்னார். சாமி வந்து மாரியம்மாவுக்கு வந்து என்ன செய்ய சாக்க வச்சு இவங்கெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்றாங்கன்னு சொல்லி சொல்லுன்னு சொன்னார். அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டோம். யாருக்கும் பசிக்கல. பிரியங்கா வந்து வீட்டில் தயிர் சாதம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டா. அதனால் இன்னைக்கு இப்படி தான் எங்களுக்கு வந்து கோயில் பயணம் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
புடவை.
அது இல்லாமல் வந்துட்டு புடிமாமா அம்மாவுக்கு வந்துட்டு இது மாதிரி ஒரு புடவை வந்து நாங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்தோம் சமயபுரத்தில். ஒரு மாதிரி என்ன கலர், மிக்கி மவுஸ் கலரும் அதில் ஸ்கை ப்ளூ கலரும் கலந்துருக்கும். அதுக்கப்புறம் அப்பாய்க்கு ஒரு சாரீ வாங்கினோம். அப்போ பரமேசித்தி சொன்னாங்க எனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வர வேண்டியதானேன்னு கேட்டாங்க. அதனால இந்த தடவை வந்து சித்திக்கும் ஒரு புடவை. நான் வீடியோவில் சொன்னேன், அங்கே ஒரு பாட்டி வந்து திடீர்னு வந்துட்டு இது மாதிரி எனக்கு ஒரு, நான் கேட்டேன், நான் இந்த புடவை கட்டக்கூடாதுல்ல மாமான்னு சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை அப்போனா எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பாட்டி சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வந்து அந்த பாட்டிக்கு ஒரு புடவையும் பரமேஸ்திக்கு ஒரு புடவையும் வாங்கியாச்சு. காட்டுமாமா, சூப்பராக இருக்கு ரெட் கலர். அவ்வளோதான். பாய் மாமா, பாய் சொல்லு.
பாய்.